நமக்கு பாட புத்தகங்கள்ல இருந்து பேருந்து வரைக்கும் வள்ளுவர் எல்லா இடங்கள்லயும் இருக்காரு. இருந்தும் குமரி முனையில வானுயரத்திற்கு வள்ளுவர் ஏன் நிறுவப்பட்டதனுடைய நோக்கம்?
இல்லை, அதற்கு காரணம் வந்து நம்முடைய பாடப்புத்தகங்களாக இருந்தாலும் சரி, மற்ற இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, வள்ளுவர் இலக்கியங்களில் மட்டுமே வாழவில்லை. குறள் என்பது உலகத்தினுடைய பொதுமறையாக இருக்கும். அது வெகுஜன மக்களிடத்திலே அது செல்ல வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் கலைஞர் அவர்கள் எல்லா பேருந்துகளிலுமே முதலிலே குறளை கொண்டு வந்தார். சாதாரண மக்களும் அடித்தடை அடிப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மக்களும் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று. அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் அவருடைய மனதிலே உருவானது குமரி முனையிலே ஒரு வானளாவிய அளவிலே நூற்றி முப்பத்தி மூணு அடியிலே அந்த சிலையை உருவாக்க வேண்டும். குமரி முனை உங்களுக்கு தெரியும், இந்தியாவினுடைய தென்கோடி முனை என்பதால் எப்படி காஷ்மீரத்துக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்கிறதோ அதுபோல் கன்னியாகுமரிக்கும் அந்த மரியாதை இருக்கிறது. எனவே அங்கே லட்சக்கணக்கான சுற்றுலா வரக்கூடியவர்கள் வருகிறார்கள், பலரும் அந்த பகுதியிலே வருகிறார்கள், அண்டை மாநிலத்திலிருந்து வருகிறார்கள், வெளிநாட்டிலிருந்து வருகிறார்கள். அவர்களெல்லாம் அந்த சிலையை பார்க்கின்ற போது அந்த சிலை யாருடைய சிலை, எதற்காக இந்த சிலை இவ்வாறு நிறுவப்பட்டிருக்கிறது என்கின்ற கேள்விகள் இயல்பாக அவர்களுக்கு எழும். அதன் வாயிலாக அவர்கள் வள்ளுவரையும் குறளையும் அறிந்து கொள்வார்கள் என்கின்ற அந்த காரணத்துக்காகத்தான் கலைஞர் அவர்கள் அவ்வளவு பிரம்மாண்டமாக உருவாக்கினார்.
இதுல ஏதாவது தத்துவார்த்தமான நோக்கம் இருக்குமா சார்? இதுல
தத்துவம் என்பது திராவிட குறள் வழி என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்வது. நான் முதலே சொன்னது மாதிரி அது உலகத்தின் பொதுமறையாக இருக்கிறது. அது எல்லோருக்கும், எல்லா நாட்டவருக்கும், எல்லா சமுதாயம், எல்லா மதங்களை சார்ந்தவர்களுக்கும் அடிப்படையான வாழ்வியல் நெறிமுறைகளை அறம், பொருள், இன்பம் என்று வகுத்து கொண்டு அது கொடுக்கக்கூடிய ஒரு நூல். அப்படிப்பட்ட ஒரு அறநூல் என்கின்ற காரணத்துக்காகத்தான் திருக்குறளை நாம் முக்கியத்துவப்படுத்தி கொடுத்திருக்கிறோம்.
சார், இப்போ வள்ளுவர் வந்து ஆஹ் கிட்டத்தட்ட எப்போ அது திருக்குறள்னு ஒண்ணு உருவான நாள்ல இருந்து அவரை வந்து மதம், இனம், சாதி எல்லா வகைக்குள்ளேயும் அடக்க முயற்சித்து அதெல்லாம் உடைச்சு திரும்ப திரும்ப நான் எல்லோருக்குமானவர் அப்படின்ற ஒரு அடையாளம் தான் வள்ளுவருக்கு இருக்கு. இப்போ இன்னைக்கு இருக்கிற தலைமுறை வந்து இதையெல்லாம் கடந்து வள்ளுவரை நெருங்குறது எப்படி, அவரை அணுகிறது எப்படி, அவரை கொண்டாடுறது?
அதனால தான் நம்ம இதெல்லாம் செய்கிறோம். இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறைகள், இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் யுகத்திலையும் வள்ளுவரை கொண்டு போக வேண்டும் என்பது தான் அது காரணம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற தத்துவத்தை அவர் எடுத்து வைத்தார் முதலிலே. அதுதான் இன்றைக்கு வரை நம்முடைய சமூக நீதியினுடைய அடிப்படை கோட்பாடாக நாம் இன்றைக்கு கொண்டு, இன்றைக்கி எவ்வளவு டெரிவேஷன்ஸ் நம்ம கொண்டு போனாலும் இதுக்கெல்லாம் அடிப்படை நாதமாக ஒரு சிங்கிள் லைன் இருக்குது அப்படின்னா அது அது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு வள்ளுவர் சொன்னதுதான். அதன் அடிப்படையில் இன்றைக்கி இளைய சமுதாயம் வந்து இன்றைக்கி பல தரப்பில் அவங்க இருந்தாலும் அவங்களுடைய நம்மளுடைய காத்திரமான சில கோட்பாடுகளை எல்லாம் அறிந்து கொள்வதில் அவர்களுக்கு பெரிய ஆர்வம் இருக்குது. ஆனால் அந்த டூலில் அவங்கள்ட்ட கொண்டு போகணும். அவங்களுக்கு கொண்டு போய் அவங்க கையில் என்ன சேரணும், இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பம், அந்த தொழில்நுட்பம் வாயிலாக அவரை அணுக வேண்டும் என்பதுதான் எல்லாருக்கும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா குறள் எல்லா மொழிகளிலுமே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய பெரும்பான்மையான மொழிகள் இன்றைக்கி உலக மொழிகளில் குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அது குறித்து இருக்கக்கூடிய பல்வேறு கருத்தரங்கங்கள், கவியரங்கள் என்னதான் நடந்துட்டு இருந்தாலும் இத்தனை காலமாக நடந்துகிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது செய்தியை சொல்லக்கூடிய தன்மை குறளுக்கு இருக்குது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அது சொல்லக்கூடிய அந்த அடிப்படையான வாழ்க்கை நெறிமுறைகளை அறிந்து கொள்வது அவசியம். எனவே அவர்களுக்கு தெரிந்த மொழியில் அதை அவர்களிடத்தில் கொண்டு செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது.
இப்போ இன்னைக்கு நவீன தலைமுறைக்கு வந்து திருக்குறள் வந்து நீதி நூல் அப்படிங்கிற ஒரு நெறி, நீதி நூல், வாழ்க்கை நெறி அப்படின்னு சொல்றதுனால ஒரு விளக்கம் வந்துருச்சு. அவங்களுக்கு ஒரு இடைவெளி இருக்கும் இன்னைக்கு இருக்க நவீன தலைமுறைக்கு. அதை கடந்து திருக்குறளுக்குள்ள பெரிய கவிதை இருக்கு, அழகியல் இருக்கு, கவிதை வடிவில் அது நீதியை சொல்லுது. இந்த விஷயங்கள் எல்லாம் இப்படியாக போய் ஒரு ஒரு புது கவிதையோ ஒரு நவீன கவிதையோ அடைகிற இன்பத்தை திருக்குறள் வழியா நவீன தலைமுறை அடைகிறதுக்கான வழிகள்
நிறைய அதான் சொன்னேன், இன்னைக்கு அதுக்கான வந்து தகவல் தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. முன்னாடியெல்லாம் நீங்கள் வந்து நான் சொன்னது படி பார்த்தா ஒரு பட்டிமன்றங்கள் இருக்கலாம், அது குறித்த கவியரங்குகள் ஏற்பாடு செய்யலாம், வள்ளுவரை பற்றியோ குறளை பற்றியோ, அல்லது ஒரு கருத்தரங்குகள் இருக்கலாம், அது ஒரு பேட்டர்ன் இருந்தது. இப்போ அதையும் தாண்டி இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்ப யுகங்களிலே வந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இன்றைக்கி ஏஐ வந்ததுக்கப்புறம் திருவள்ளுவரே அதை சொல்கிற மாதிரி கூட நீங்கள் கொண்டு வந்து டெபிட் பண்ணலாம். ஸோ அது இன்னும் ஒரு எளிதாக கொண்டு போய் மக்களை போய் சேரும். எனவே எந்த வகையிலே இளைஞர்களுக்கோ இன்றைய தலைமுறைக்கோ குறளை கொண்டு சேர்த்தால் அவர்கள் இன்னும் விருப்பத்தோடு அதை பற்றி அறிந்து கொள்வார்களோ, அந்த இதுக்கு நம்மளை தகவமைச்சுக்கிட்டு அந்த அடாப்டபிலிட்டிக்கு நம்மளை நம்ம கொண்டு வரணும். அதுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் பெரிய அளவில் அதுக்கு நமக்கு உதவி பண்ணுது. சின்ன சின்ன நீங்கள் ரீலாக கொண்டு வந்தீங்கன்னா அதோட ரீச் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்ஸ்டெட் ஆஃப் ஒரு பெரிய டாக்குமெண்ட்ரியாக கொடுத்தா, அதுதான் சொல்கிறேன், நீங்கள் தமிழ் இலக்கியங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாங்க, ஒரு காலத்தில் பண்டிதர்கள் வீட்டிலாம் இருந்தது, ஓலைச்சுவடிகளாக இருக்கிற போது பண்டிதர்கள் வீட்டில் தான் இருந்தது. திருப்பி பதிப்பிக்கப்பட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ கற்றறிந்த அறிஞர்களுடைய வீடுகளில் தான் அது புக் ஷெல்ஃபில் இருந்தது. அதை எல்லாத்தையுமே கொண்டு வந்து வெகுஜனப்படுத்தி இலக்கியங்களை வந்து கொண்டு வந்த ஒரு பெருமை திராவிட இயக்கத்துக்கு உண்டு. குறிப்பாக கலைஞர் அவர்கள், அண்ணா அவர்களும் அதை வந்து சிறப்பாக செஞ்சாங்க. எப்படி ஒரு சிலப்பதிகாரத்தை வந்து ஒரு பூம்புகார்னு திரைப்படமாக வந்தபோது அது நிறைய பேருக்கு போய் அது சேர்ந்தது இல்லையா? அது ஒரு பெரிய காவியம் காப்பியமாக இருந்ததை வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு திரைப்படங்கள் அண்ணா அந்த காலத்தில் உதவியாக இருந்தது. அது மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த தகவல் தொழில்நுட்ப சாதனங்களுடைய உதவியால் வேறு விதமான வடிவங்களில் நம்ம அவங்களை கொண்டு போய் இலக்கியங்களை சேர்க்கலாம். அதில் குறளுக்கு நிறைய ஸ்கோப் இருக்குது.
தமிழ் சமூகம் என்றென்றும் வள்ளுவரை ஏன் கொண்டாடிட்டே இருக்கு?
காரணம், நம்ம வள்ளுவர் சொல்லாத ஒன்று இல்லை. அது வாழ்க்கையில என்னைக்கு ஒரு மனிதனாக பிறந்து வாழக்கூடியவர் யாராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையின் எல்லா விதமான காலகட்டங்களிலும் அது எப்படி இருக்க வேண்டும். ஒரு குழந்தை பிறப்பிலிருந்து குழலினிது யாழினிது என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு குழந்தையிலிருந்து ஆரம்பித்ததுக்கப்புறம் அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறை எவ்வாறு அறம் சார்ந்தாக இருக்கும், ஒன்றொன்றுக்கும் பொருள் சார்ந்தாக எப்படி அது அமைய வேண்டும், அதற்கு பிறகு தங்களுடைய இல்வாழ்க்கை எவ்வாறு அமைய வேண்டும் என்பதையெல்லாம் வள்ளுவரை போல யாரும் விரித்து அதை சொன்னது கிடையாது. எவ்வளவோ இலக்கியங்களில் எவ்வளவோ சொன்னாலும் கூட அத்தனையும் சேர்ந்து, அதனால தான் சொல்லுவா சொல்லுவாங்கன்னா, அணுவை துளைத்து ஏழுகடலை பூத்தி குறுகத் தரித்த குறள் என்று அதற்கு ஒரு பாயிரத்தை சொல்கிறார்கள். காரணம் என்ன என்ன ஒன்றரை அடி தான் இருக்குது, ஆனால் அது சொல்லாத பொறும்போது இது சுருங்க சொல்லி விரிக்கின்ற பொருளை கொடுக்கக்கூடிய ஒன்று. அது சொல்லாத பொருள் தொடாத பொருள் எதுவுமே இல்லை என்ற காரணத்தினால்தான் யாராக இருந்தாலும் எவ்வளவு நூற்றாண்டுகளை கடந்ததாக இருந்தாலும் எப்போதும் குறள் வந்து அது நிலைத்ததாக இருக்கும், எப்போதும் அது பொருள் புரிந்ததாக எல்லாருக்கும் எல்லா காலகட்டங்களிலும் அது ஒரு ரெலவெண்ட்டானதாக இருக்கும்.